குர்ஆனை தொட முடியுமா என்று சொன்னால் அதிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே பலத்த கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஆனால் எல்லா கருத்துக்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது, ஹதீஸனுடைய இதையும் பார்க்கின்ற பொழுது, குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீஸினுடைய செய்திகளை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது நேரடியாக குர்ஆனை தொடக்கூடாது என்பதை நாம் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லினான், இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபின் மக்னூன் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். பொதுவாகத்தான் முத்தஹரூன் பரிசுத்தமானவர்களை தவிர வேறு யாரும் தொடக்கூடாது என்று பொதுவாக வந்திருக்கிறது. அதே போன்று வேறு சில செய்திகளை வைத்து பார்க்கும் பொழுது, ஹதீஸ்களை வைத்து பார்க்கும் பொழுது அறிஞர்கள் அதிகமான அஹ்லுல் இல்ம் அறிஞர்கள் சொல்லுகின்ற கருத்து என்றால், குர்ஆனை ஒரு பெண், மாதவிடாய் உள்ள ஒரு பெண் குர்ஆனை தொடக்கூடாது, நேரடியாக தொடக்கூடாது, குர்ஆனை நேரடியாக தொடக்கூடாது.
ஓதுறது இபாதத்தா, தொடுறது இபாதத்தா? எங்க இபாதத்து? ஆ, ஓதுறதான இபாதத்து. ஒருவர் தொட்டுத்தான் ஓத வேண்டி வருகிறது. தொடலாம் என்பதற்கு தெளிவான எந்த தடையும் இல்லை. ஏற்கனவே அது ஒரு தனி சப்ஜெக்டாக நான் பேசியிருக்கேன். ஓதக்கூடாது, தொடக்கூடாது, சுத்தம் இல்லாதவர்கள் குர்ஆனை தொடக்கூடாது என்கிறதற்கு ஆதாரமான ஹதீஸ் எதுவும் கிடையாது. சுத்தம் இல்லாதவர் குர்ஆனை தொடக்கூடாது என்பதற்கு ஆதாரமான ஹதீஸ் கிடையாது. அவர்கள் சொல்வது ஒரு பலகீனமான ஹதீஸி, முதலாவது விஷயம். ரெண்டாவது விடயம், குர்ஆனில் சொல்கிறான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தமான்களே தவிர அதனை தொடமாட்டார்கள் என்று சூரத்துல் வாக்கியாவில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொன்னான். பரிசுத்தவான்களை தவிர அதை தொடமாட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்னான் என்றால் அதுக்கு முந்தி என்ன என்கிறதை பார்க்காமல் குர்ஆனை ஒது செஞ்சுதான் தொடரும் என்று சொல்லிவிட்டார்கள். அங்க என்ன வர அதுக்கு முந்தைய வசனம், இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபின் மக்னூன் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன். அல்லாஹ் என்ன சொல்றான்? இது சங்கையான வேதம், ஃபீ கிதாபின் மக்னூன், பாதுகாக்கப்பட்ட ஏட்டிலே இருக்கிறது. எங்க இருக்கிறது? மறைக்கப்பட்ட ஏட்டிலே, லவ்ஹுல் மஹ்பூதிலே அது இருக்கிறது. அதனை பரிசுத்தவான்களே தொடமாட்டார்கள். எதனை? ஆ, லவ்ஹுல் மஹ்பூதுல இருக்கிற அந்த இதை அங்க சைத்தானுக்கெல்லாம் வேலை கிடையாது, மலக்குமார்கள் தான் அந்த இடத்துக்கு தொடர்பானவர்கள் என்று அதைத்தான் அல்லாஹ் சொன்னான். வேற இந்த ஒது பூமியில இருக்கிற ஆட்கள் ஒதுவோடு உள்ளவர் உள்ளவர்கள் தொடக்கூடாது சொல்லவில்லை. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இதோ இந்த கிதாப் இருக்கு, புகாரி கிதாபு, இதுல நீங்க பார்க்கலாம். அதுல வருகிறது என்ன வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை எழுதி யாருக்கு அனுப்புகிறார்கள்? அரசர் அரசர்களுக்கே அனுப்பி வைக்கிறார்கள். புகாரியிட மொத்த புகாரி கிதாபினுடைய ஆறாவது பாடம், சரியா? இதுல வார ஹதீஸ பாருங்க. அதுல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திஹ்யா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து புஸ்ராவினுடைய மன்னனுக்கு, அங்க இருக்கிற பொறுப்பாளர், ஆட்சியின் பொறுப்பாளர் இருக்கிறவருக்கு அனுப்புகிறார்கள், ஹிர்கல் மன்னனுக்கு அதை கொடுப்பதற்காக. அதுல என்ன வருகிறது?
அந்த காலத்தில் வாழ்ந்த பக்கத்திலே வாழ்ந்த தூரத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு அரசர்களுக்கும் ரசூலுல்லாஹ் மதீனாவிலிருந்து இஸ்லாத்துக்கு வரும்படி கடிதம் அனுப்புவார்கள். அந்த கடிதத்திலே குர்ஆனுடைய வசனங்களை எழுதி அனுப்புகிறார்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள். சூரத்து ஆல் இம்ரானுடைய அறுபத்தி நாலாவது வசனம், யா அஹ்லல் கிதாப் تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون. இந்த குர்ஆன் வசனத்தை எழுதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி அனுப்புகிறார்கள்? நேர்வழியை பின்பற்றுவதற்கு சலாம் உண்டாகட்டும், நான் உன்னை இஸ்லாத்தின் அழைப்பை கொண்டு அழைக்கிறேன், நீ இஸ்லாத்தை தழுவிக்கொள், நீ ஈடேற்றம் பெறுவாய், அல்லாஹ் உனக்கு இரண்டு கூலியை தருவான், ரெண்டு விடுத்தம். நீ புறக்கணித்தால் ஏனையவர்களுடைய பாவமும் உனக்கே கிடைக்கும், அதாவது உனக்கு கீழே இருக்கிற பிரஜைகளின் பாவமும் உனக்கே கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தை எழுதி யாருடைய கையில் ஒப்படைக்காங்க? யாருடைய கையிலங்க? முஸ்லிமா முஸ்லிமா இல்லாதவரா? முஸ்லிம் அல்லாதவரும் அனுப்பி வைக்கிறார். அதில் சிலர் அந்த கடிதத்தை எல்லாருக்கும் இதே மாதிரி தான் குர்ஆன் வசனத்தை எழுதி சில மன்னர்கள் கடிதத்தை கிழித்தார்கள். உதாரணம் கிஸ்ரா, பாரசீக நாட்டு மன்னன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு எதிராக பிரார்த்தித்தார்கள், யா அல்லாஹ் அவருடைய ஆட்சியை அவன் கடிதத்தை கிழித்தா போல் கிழித்திடுவாய் என்றார்கள். அப்படியே கிழிஞ்சு விட்டது. உடனே கொஞ்ச நாளைக்குள்ள கிழிஞ்சிட்டு. அது வரலாறு. உமர் அலி காலத்தில் அந்த மொத்த சாம்ராஜ்யம் இங்க கீழே வந்துட்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டு ஆட்சி இதாகி எல்லாம் கவுண்டு வந்துட்டு பாப்பாவை பிள்ளைகள் பிள்ளைகள் ஆளுக்கால் கொலை செய்யற நிலை வந்து. அப்ப அதுல நாம் என்ன புரிஞ்சு கொள்ளணும் என்றால், குர்ஆனை எழுதிய ரசூலுல்லாஹ் பிறரை இஸ்லாத்துக்கு அழைப்பதற்காக எழுதி அனுப்புகிறார். ஏன் இந்த குர்ஆன் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு நேர்வழிக்காக வந்தது. குர்ஆன் என்பது குர்ஆனை படிக்கக்கூடாது, பொது இல்லாமல் தொடக்கூடாது என்றால் அப்ப முஸ்லீம் அல்லாத எப்படி குர்ஆனை படிக்கிறேன்? முஸ்லீம்களுக்கு மட்டுமா குர்ஆன், இல்ல முழு மனித சமுதாயத்துக்குமா? வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஷீரன் வ நதீரா. ஒட்டுமொத்த அனைத்து மக்களுக்கும் நேர்வழி காட்டுவராக சொல்லுவராக நன்மாராயம் கூடுவராக தவிர உண்மை நாம் அனுப்பவில்லை. அப்ப நபிகளார் கொண்டு வந்த செய்தி என்ன? குர்ஆன். கியாம நாள் வரையும் உள்ள நாஸ்திகர்களுக்கும் குர்ஆன் போய் சேரணும். இல்ல நீங்க உதவோடு இல்ல, நீங்க இஸ்லாத்துக்கு வரல, அதனால குர்ஆனை தொடையில, அப்ப எப்படி இஸ்லாத்துக்கு வர? குர்ஆனை படிச்சா தானே இஸ்லாத்துக்கு வருவார். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, குர்ஆனை ஓதுவதற்கு ஒதுவோடு இருந்தால் ஒரு முஸ்லிமானவன் சிறப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுத்தமில்லாத நிலையில் ஒருவர் சலாம் சொன்ன போது தயமம் செஞ்சுட்டு இருந்தாங்க, சலாத்துக்கு பயிற்சினார்கள் என்று வாசிக்கமே இல்லையா? அல்லாஹ்வுடைய பெயரை சுத்தத்தோடு சொல்ல விரும்புகிறேன், அந்த மாதிரி அது சிறப்பு, கட்டாயமா இல்லை. ஒன்று, அவரிடம் அவர் அப்படி ஓதினால் குற்றவாளியா இல்லை, தாராளமாக ஓதலாம். எனவே நாங்கள் அந்த விடயத்தில் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும்.